அபிராமி அந்தாதி அடிக்கடிக்கு நான் கொடுப்பதற்கு காரணம், ஒரு ஒரு விஷயத்திற்கும் இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் அபிராமி அந்தாதியில் நூறு பாட்கள் நூறு பாடல்களிலும் விடை இருக்கும். இந்த நூறு பாடல்கள் சொல்ல முடியாதவர்கள் நூறு பயனை சொன்னாலே போதும். அது எதுவாக இருந்தாலும், படிப்பாக இருக்கட்டும், குழந்தை அமைப்பாக இருக்கட்டும், குடும்பம் அமைப்பாக இருக்கட்டும், கணவன் மனைவி சண்டையாக இருக்கட்டும், பண வரவாக இருக்கட்டும், பகைவர் பகைவர்களால் பிரச்சனையாக இருக்கட்டும், டிஷ்டியாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், அரசு கௌரவமாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளுக்காக இருக்கட்டும், இந்த அபிராமி அந்தாதியினுடைய சிறப்பு இதுதான். எளிமையான வரிகள், நான்கு வரிகள் ஒரு பாடல், நூறு பாடல்கள். இந்த நூறு பாடல்களையும் எல்லாத்தையும் கொண்டு வந்து அபிராமி பட்டரால் ஏற்றப்பட்டது தான் அபிராமி அந்தாதி. இதனுடைய மகிமைகள் சொல்ல முடியாத ஒரு மகிமைகள். ஏனென்றால் அபிராமி அந்தாதியுடைய அமைப்பு அபிராமி பட்டரால் ஏற்றப்பட்டது என்று எல்லோருக்கும் தெரியும். மயிலாடுதுறையில் அருகிலுள்ள திருக்கடையூரில் அபிராமி அம்மன் அமிர்தகடேஸ்வரர் கோயில் உள்ளது. உயிருக்கு கண்டம் இருப்பவர்கள், அறுபது வயதை கடந்தவர்கள், எழுபது வயதை கடந்தவர்கள், எழுபத்தஞ்சு வயதை கடந்தவர்கள், எண்பது வயதை கடந்தவர்கள், எண்பத்தஞ்சு வயது, தொண்ணூறு வயது, தொண்ணூத்தஞ்சு வயது, நூறு வயது, எல்லா இடத்திலும் இந்த அபிராமி அண்ணா தரிசனம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக முக்கியமாகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் மனிதனாக பிறந்தவன் வருடத்துக்கு ஒரு முறை அல்லது மூன்று வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த அபிராமி தரிசனம், அமிர்தகடேஸ்வரர் தரிசனம், கால சம்பாரமூர்த்தி தரிசனம், மார்கண்டேயர் தரிசனம், மகா மிருத்யுஞ்சய யந்திர தரிசனம் எல்லாம் வைத்து கொள்வது, ஏதாவது ஒரு தேதியில் நமக்கு கண்டம் இருக்கின்ற சமயத்தில் எப்படியாவது அந்த கண்டத்திலிருந்து அனுகிரகம் கிடைப்பதற்கு உண்டான அற்புதமான கஷேத்திரம்தான் இந்த திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அமிர்தகடேஸ்வரர் அபிராமி கஷேத்திரம். அப்பேற்பட்ட அபிராமி கஷேத்திரத்தில் தான், திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் தான் இந்த பாடல் உருவானது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மார்கண்டேயருக்கும் சிவபெருமான் காட்சியளித்த ஒரு தலம் திருக்கடையூர் என்பது வரலாறு. அதேபோல் அபிராமி அந்த அபிராமி பட்டருக்கும் அம்பாள் காட்சியளித்ததும் இதே ஸ்தலம்தான் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பாடலில் விசேஷம், ஒரு பாடலின் முடிவு அடுத்த பாடலுக்கு துவக்கமாக அமையும் லக்கணத்தை கொடுக்கக்கூடிய லக்கண முறை அந்தாதி, அதுதான் விசேஷம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அபிராமி பட்டர் இயற்பெயர் சுப்பிரமணிய ஐயர். ஸ்ரீ வித்யா நெறி நின்று யோக முறைப்படி பராசக்தியை வழிபட்ட ஒரு அந்தணர்.
அபிராமி பட்டர் வாழ்ந்த காலம் பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதி. ஒளி ஒளி வடிவில் அம்பிகையை தினமும் தரிசித்து பேரின்பம் கண்டவர். அதேபோல் திருக்கடையூர் ஸ்தலத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஏதோ அபிராமி பட்டரால் தான் பெயர் வந்தாலும் திருக்கடையூர் ஸ்தலத்தில் சம்பந்தர், அப்பர், சுந்தரரால் மூவராலும் தேவாரம் பாடல் பெற்ற ஒரு அற்புதமான ஸ்தலம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இத்தலத்தில் தை அமாவாசை திதி அன்று அம்பிகையின் முக அழகை தரிசித்து கொண்டிருந்தார் அபிராமி பட்டர், அதாவது சுப்பிரமணிய ஐயர். சர்போஜி மன்னர் அன்று அந்த இடத்தில் வரக்கூடிய சமயத்தில் பட்டரே இன்று என்ன திதி என்று கேட்க, அம்பிகையின் மேல் கொண்டிருந்த அம்ப அன்பால் காதலால் பௌர்ணமி திதி என்று தவறுதலாக சொல்லிவிட்டார். சர்போஜி மன்னரோ கடும் கோபம் கொண்டார். அந்த கோபத்தின் வெளிப்பாடாக அபிராமி பட்டருக்கு தண்டனை கொடுக்கின்ற சமயத்தில் பௌர்ணமியாக தான் தவறாக சொன்றாலும் அம்பிகையின் மேல் இருக்கக்கூடிய பக்தியால் மன்னரிடமிருந்து தன்னை காப்பதற்காக அபிராமி அந்தாதியை பாடி அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றி காட்டினார். மாற்றி காட்டினார் என்றால் அபிராமி இவருக்காக இறங்கி வந்து அன்று பௌர்ணமி என்ற நிலவை, முழு நிலவை வரவைத்து பட்டரை காத்தார் என்றதுதான் அதனுடைய பொருள். அப்பேற்பட்ட அபிராமி அந்தாதியுடைய இயற்றிய அபிராமி பட்டரின் மேல், அதாவது சுப்பிரமணிய ஐயர் மேல் அபிராமியுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு கடாட்சத்தை பெற்றவர். அந்த அபிராமி அந்தாதியை கேட்டதனால் அகம் நெகிழ்ந்த அபிராமியே இறங்கி வந்ததனால் அந்த அபிராமி அந்தாதியை தினமும் பாராயணம் செய்வதும் அல்லது நூறு பயனை தினமும் சொல்லி கொண்டு வருபவர்களுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் நிவர்த்தி ஏற்படும் என்பதுதான் ஐதீகம். இந்த அபிராமி பட்டரால் மட்டும் அற்புதம் ஏற்பட்ட ஸ்தலம் அல்ல இது. பல அற்புதங்களையும் ஒவ்வொருத்தருடைய மனித வாழ்க்கையில் இந்த ஸ்தலத்திற்கு போயிட்டு வந்தவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் பல அற்புதங்களை கண்டதும் புத்தகத்தின் வாயிலாக, தொலைக்காட்சிகளின் வாயிலாக, சரித்திரத்தின் வாயிலாக பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து ஒரு ஒரு கதைகள் கண்டிப்பாக உண்டு. அது கதையல்ல, நிஜம் என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். எனவே தான் மக்களுக்கு எளிமையாக இருப்பதற்காக நான் கொடுக்கக்கூடிய தெய்வ பாடல்களில் அபிராமி அந்தாதி மிக முக்கியமாக கொடுப்பேன். அபிராமி அந்தாதியுடைய பாடல்களை நீங்கள் சொல்வதனால்தான் பலன் என்றெல்லாம் கிடையாது. தமிழே தெரியாதவர்கள், உங்கள் சொந்தக்காரர்கள் வேறு மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் அபிராமி அந்தாதியுடைய லிங்கை அனுப்பி இந்த பாடல் முழுவதும் ஒலிக்க செய்து அவர்கள் அந்த இடத்தில் இருந்தாலே, அந்த ஒலி ஓசை அவர்களுக்கு கேட்டாலே பெரிய பலன்களை பெறக்கூடிய அமைப்பு அபிராமி பாடல்களுக்கு உள்ள ஓசையில் உள்ள உண்டு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அபிராமி அந்தாதி படித்தால் நினைத்தது நடக்கும். அபிராமி அந்தாதி என்பது மந்திர பாடல். உண்மையில் வார்த்தைகளுக்கு வலிமையும் மகிமையும் உண்டு என்பதை உலகிற்கு காட்டும் அற்புதமான பாடல் என்பது அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதி மொத்தம் நூறு பாடல்கள். அதில் நூறு பயன் என்பதுதான் மிக சிறந்தது. ஏனென்றால் இந்த நூறு பாடல்களையும் படித்த பலனை நூறு பயன் என்ற ஒரு பாடலை படிப்பதன் மூலியமாக கண்டிப்பாக நூறு பாடல்களுக்கு உண்டான பலனை பெறுவீர்கள் என்று நான் சொல்லவில்லை. அபிராமி அந்தாதியை இயற்றிய அபிராமி பட்டர் என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணிய ஐயர் சொன்ன வார்த்தை. அந்த பாடல்தான் ஆத்தாலே எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே, மாதுளம் பூநிறத்தாலே பூவேடங்க காத்தாலே, அங்கு சம பாசும் குசும்பும் கரும்பும் அங்கே சேர்த்தாலே, முக்கண்ணியே தொழுவோருக்கு ஒரு தீங்கில்லையே என்று முடியக்கூடிய அற்புதமான பாடல். இந்த அபிராமி அந்தாதியிலுடைய பாடல்களில் விசேஷம் பல விசேஷங்கள் உண்டு. நோய்வாய்ப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இருபத்தி நாலாவது பாடல். இந்த கலியுகத்தில் மன அழுத்தம் இல்லாத குடும்பமே கிடையாது. சைக்காட்ரிக் டாக்டர்களெல்லாம் பெருகிவிட்ட காலகட்டம். யாராவது டிப்ரெஷனில் இருக்கிறேன் டிப்ரெஷனில் இருக்கேன் நாலு வயசு குழந்தையிலிருந்து எண்பது வயது முதியவர்கள் வரை டிப்ரெஷனில் இருக்கக்கூடிய காலம். ஏனென்றால் ஓட்டம் ஓட்டம் என்று இருக்கக்கூடிய காலம், பணம் பணம் என்று இருக்கக்கூடிய காலம், காம்படிஷன் என்று இருக்கக்கூடிய காலம். இதுபோல் மன அழுத்தம் இருப்பவர்கள், மனநோய்க்கு உட்பட்டவர்கள் எல்லாம் சப்போஸ் அவர்களால் அந்த நோயில் இருந்தனால் அவர்களுக்கு நினைவே இல்லை என்றாலும் அவர்களை சார்ந்தவர்கள் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழாவது பாடலை படிக்க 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 அந்த நோய்க்கு உண்டான மருந்தோ அந்த நோய்க்கு உண்டான நல்ல மருத்துவர்களோ கிடைப்பார்கள். நாற்பதாவது பாடல் குழந்தை பெற்றோர்கள் எல்லாம் சொல்வதன் மூலியமாக பூர்வ புண்ணிய தோஷம் இருந்தாலும் வானுதல் கண்ணியே என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடல் பூர்வ புண்ணிய தோஷம் இருந்தாலும் போய்விடும். அதே போல் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் குழந்தைகள் சேட்டை பண்ணுகிறார்கள், குழந்தைகளுடைய சகவாசம் சரியில்லை என்றால் அவர்களுக்கு இந்த ஐம்பத்தொன்பதாவது பாடல்.
எல்லா விதத்திலும் எப்பொழுதும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு எழுபத்தஞ்சாவது பாடல் வலிமை மிக்க விதியை வெல்லக்கூடிய பாடல். குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை, கணவன் மனைவி வேலை நிமித்தமாக ஒன்று சேர முடியவில்லை, ஒரே இடத்தில் உத்தியோகம் மாற்றிக்கொண்டாலும் வேறு வேறு இடத்துக்கு செல்லுகிறார்கள், காலையில் ஒருத்தருக்கு வேலை, மாலையில் ஒருத்தருக்கு வேலை, இரவு நேர வேலை என்று இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு மாமியாரால் தொந்தை, மாமனாரால் தொந்தை, சொந்தக்காரர்களால் தொந்தை, அக்கம் பக்கத்தால் தொந்தை, வேறு ஒரு குடும்பத்தால் தொந்தை என்று தொல்லை தொல்லை என்று இருக்கக்கூடிய குடும்பத்தினர்களுக்கு அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய தொண்ணூறாவது பாடல். இந்த பாடலை கண்டிப்பாக மனமாற படிப்பவர்கள் ஒரு முறை, மூன்று முறை, ஐந்து முறை, ஏழு முறை, ஒம்பது முறை, பதினோரு முறை பயபக்தியுடன் படிப்பவர்கள் நாற்பத்தெட்டு நாட்களிலிருந்து உங்களுடைய குறைகள் படிப்படியாக குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். அரசாங்க காரியங்கள், அரசு துறையில் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தொண்ணூத்தோராவது பாடல் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட அற்புதமான பாடல்களை கொண்டதுதான் அபிராமி பாட் பட்டரால் கொடுக்கப்பட்ட அபிராமியே அகமகிழ்ந்து போன அற்புதமான பாடல்கள் தான் அபிராமி அந்தாதி. எனவே உங்களுடைய தினசரி பாடல்களில் எப்படி கணபதி காயத்ரி முக்கியமோ, குரு காயத்ரி முக்கியமோ, அபிராமி அந்தாதியும் மிக முக்கியம். அபிராமி அந்தாதியுடைய அந்த ஒளி நாடா இருபத்தி நாலு நிமிடங்கள் தான். அது பாட்டு காலையில் ஓட வைத்து விட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்தாலே அதனுடைய முழு சந்தோஷத்தையும் முழு பலனையும் வேந்தர் டிவி நேயர்கள் மட்டுமில்லாமல் உங்கள் குடும்பத்தினர், உங்கள் சொந்தக்காரர்கள், உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல அபிராமியுடைய பரிபூர்ண கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.